வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. மூடப்படும் பாடசாலைகள், கல்வி அமைச்சு அறிவிப்பு. உரமானியம் குறித்து விவசாயிகள் வெளியிட்டுள்ள தகவல். முல்லைத்தீவில் நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைப்பு. சப்ரகமுவ, மத்திய, உவா மற்றும் தென் மாகாணங்களிலும், அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும். மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மற்றும் நாளை மூடப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இவ்வாறு பாடசாலைகள் மூடப்படுவதற்கு காரணம் உள்ளூராட்சி தேர்தல் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பு நிலையங்களாக பாடசாலைகள் பயன்படுத்தப்படவுள்ளமையே பாடசாலைகள் மூடப்படுவதற்கான காரணமாகும். மூடப்பட்ட பாடசாலைகள் ஏழாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்று கல்வி அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. மானிய விலையில் உரம் வழங்கப்படாமையினால் அதிக விலைக்கு உரத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது சிறுபோக நெற்செய்கைக்காக பதினைந்தாயிரம் மெட்ரிக் டன் உரம் தேவைப்படுவதாக விவசாய அமைப்புகள் தெரிவித்துள்ளன. குறித்த உரத்தொகையானது ஒரு மாதத்துக்கு முன்பாகவே வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என அந்த அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இவ்வாறு உரிய காலப்பகுதிக்குள் உரம் வழங்கப்படாமையினால் எதிர்பார்த்த அளவு விளைச்சலை பெற முடியாதெனவும் விவசாய அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் சிறுபோகத்திற்கான விளைச்சல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் உரமானியம் இதுவரையில் தங்களுக்கு கிடைக்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகத்திலிருந்து திங்கட்கிழமை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைதுறைப்பற்று, புதுக்குடியிருப்பு, துணுக்காய், மாந்தை கிழக்கு ஆகிய நான்கு பிரதேச சபைகளுக்கான தேர்தலாக இது அமைவதுடன் நாற்பத்தொரு வட்டாரங்களை உள்ளடக்கி காணப்படுகின்றது. அதில் கரைதுறைப்பற்று பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக பத்து கட்சிகளும் ரெண்டு சுயேட்சை குழுக்களும், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக ஏழு கட்சிகளும் மூன்று சுயேட்சை குழுக்களும், துணுக்காய் பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக ஆறு கட்சிகளும் ரெண்டு சுயேட்சை குழுக்களும், மாந்தை கிழக்கு பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக ஆறு கட்சிகளும் ரெண்டு சுயேட்சை குழுக்களுமாக மொத்தம் முப்பத்தி எட்டு அணிகள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தன. குறித்த தேர்தலில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது அரச உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் நூற்றி முப்பத்தேழு போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. மூடப்படும் பாடசாலைகள், கல்வி அமைச்சு அறிவிப்பு. உரமானியம் குறித்து விவசாயிகள் வெளியிட்டுள்ள தகவல். முல்லைத்தீவில் நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.